அப்படின்னா பார்த்ததே கிடையாதுங்க தேனை. டிவியில் பார்த்தா தான், லைவ்ல இப்போ தான் முத முதல்ல பார்க்குறேன். பாருங்க தேன் சொட்டு வடியுது பாருங்க.
வந்து அடுக்கு தேன் இது.
சரி சரி, இது வந்து இவ்வளோ தைரியமாக இருக்கிறீங்களா? இதுக்கு மேலே எடுத்துக்கிறீங்களா தேன் நீங்கள்?
சின்ன வயசுலேருந்து இதெல்லாம் இது வரைக்கும் தேன் இருக்குது.
தேன் இங்கெல்லாம் தேன் இருக்குது ஏன் இதெல்லாம்?
அதுக்கு மேலே வரைக்கும் தேன் இருக்குது.
ஆ, கீழே வந்து தேன் இருக்காது.
அது கீழே வந்து
ஆ, தேன் செம்மையாக நிறைய இருக்குங்க தேன். அது எப்படி வருதுன்னு அம்மாடி. நண்பர்களே, நானும் ஸ்பாக், இது Tamil Safari நிகழ்ச்சி. இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேன் கூடு வந்து ஒரு பழைய சோஃபாவில் கட்டிருந்துச்சு, நம்ம மேஸ்திரி எடுத்துக்கிட்டு இருக்கார். ஸோ நம்ம இந்த வீடியோவில் அந்த தேன் வந்து எப்படி எடுக்கிறோம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இது வந்து வீடுகளில் கட்டக்கூடிய ஒரு அடுக்கு தேன். ரொம்ப அசால்ட்டாக நம்ம மேஸ்திரி எடுத்துறோம்னு சொல்லிட்டு எடுத்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. பாருங்க, தேன் என்னை கடிச்சிட்டு இருக்கு. அப்படி போயிட்டு அதை எப்படி எடுக்கிறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். இது உள்ளதாங்க தேன் கூடு கட்டி வச்சிருக்கு. பாருங்க, இந்த இருக்கு பாருங்க. இதில் வந்து அடுக்கு தேன்னு சொல்கிறாங்க. பார்ப்போம் எப்படி வருதுன்னு. மேஸ்திரி தான் எடுக்க போகிறாப்புல. இது பக்கத்தில் நெருப்பு பற்றி வச்சோம்னா அந்த புகை வந்து அதில் ஓடிடுமா தேன் கொசு. அப்புறம் ஈஸியாக எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாப்புல. அதான் கொசுலாம் வெளியில் ஓடுது. என்னது? ம், அப்போ அந்த வாளியை எடுத்துருவா. எப்படி இருக்கு பாரு தேனு. சீக்கிரமா பாருங்க, செம்மையாக இருக்குங்க தேனு. தேன் ராடை பாருங்க, அவ்வளோ இருக்கு. அப்போ நீ போயிரு, கடிச்சிட போகுது.
வாட்டம் இல்லாத இதில்
தேன் சொட்டுது பாருங்க. பயமாக இருக்கு நிற்கிறதுக்கு. ஃபஸ்ட் டைம் வந்து தேன் எடுக்கும்போது பக்கத்தில் நிற்கிறேன். ஆனால் அவர் நம்ம மேஸ்திரி தைரியமாக அவர் பழக்கமாக ஊரில் நிறைய எடுப்பாங்களாம். இங்கே பாருங்க, தேன் அப்படியே வடிஞ்சிருச்சுங்க. நிறைய எரிஞ்சனால தேன் நிறைய தேன் போயிடுச்சு கீழே. அதெல்லாம் தேன் தானே கிடக்குறது ஃபுல்லாக. ம் ம் அதெல்லாம் தேன் கொசை கண்டாலும் விரண்டு ஓடுற மாதிரி இருந்துச்சு. இப்போ இவர் பக்கத்தில் தான் நம்மளுக்கு கொஞ்சம் தைரியம் வந்துருச்சுங்க. பாருங்க, அப்படியே தேன் சொட்டு பாருங்க. வா, இப்படி இருக்கு பாருங்க. இப்படின்னா பார்த்ததே கிடையாதுங்க தேனை. டிவியில் பார்த்தா தான், லைவ்ல இப்போ தான் முத முதல்ல பார்க்குறேன். பாருங்க, தேன் சொட்டு வடியுது பாருங்க. எப்படி சொட்டு சொட்டுன்னு வடியுது தேன். நோம்புனால நம்ம இப்போ எடுத்து சாப்பிட முடியல. நோம்பு முடிஞ்ச டைமாக இருந்துச்சுன்னா சாப்பிடலாம், நம்ம வீட்டில் போயிட்டு சாப்பிடுவோம்.
இது வந்து எங்கள் மேஸ்திரி கன்ஸ்ட்ரக்ஷனில் வந்து இவர் தான் நம்மளுக்கு வந்து ரைட் ஹேண்டு ஆனந்த் அப்படின்னு சொல்லிட்டு திருவண்ணாமலை. கொஞ்சம் மூஞ்சி ஃபேஸை காட்டிருங்க ஆனந்த். இவரை வச்சு தான் நம்ம மெயினாக பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த மாதிரி தேன்.
இந்த தேன் வந்து மேக்ஸிமம் பாறை இடுக்குள்ள கட்டும். இது வந்து அடுக்கு தேன். இது இது மாதிரி கேப்
சரி சரி. இது வந்து இவ்வளோ தைரியமாக இருக்கிறீங்களா? இதுக்கு மேலே எடுத்துக்கிறீங்களா தேன் நீங்கள்?
சின்ன வயசுலேருந்து இதெல்லாம் எடுத்து பழக்கணும்.
ம், அதான் அவர்கிட்ட சொன்ன இந்த மாதிரி தேன் கூடு இருக்குதுங்க, துளூர் இடம் சுத்தம் பண்ணுறோம், சரி நம்ம தேனை எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரே எடுத்துறாரு. நம்மளாம் தேன் கொசு வந்து நம்மளை கடிக்க மாட்டேங்குது. ஏன் இந்த கொசு கடிக்காத? முன்னாலாம் சின்ன வயசுல தேன் கொசு துரத்துன்னு சொல்லுவாங்களே கடிக்கிறதுக்கு.
அது மலைத்தேன் துரத்தும். இது வந்து துரத்து அது கடிக்கும்.
ம் ம் எல்லாம் இருக்கு.
இது இந்த புகை போட்ட மயக்கத்தில் எல்லாம் இருக்குது. இது உசுரோட ஓடிடும்.
என்ன ம் தேன்லாம் தலையில் வச்சு சின்ன நரமுடி வரும்னு சொல்லுவாங்களா, அதெல்லாம் போய் தானே?
அதெல்லாம் சும்மா போய் நான் தேனில் தலையில் தேய்ச்சிருக்கு.
ம் ம் எவ்வளோ தேன் பாருங்கள். எப்படியும் ஒரு கால் லிட்டர் அரை லிட்டர் எடுத்துடலாம்னு தான் நினைக்கிறேன். நான் பார்ப்போம் வீட்டில் போய்ட்டு டேஸ்ட் பார்க்குறதுக்கு அவ்வளோ ஆசையாக இருக்குது, அப்படியே வாங்கி அப்படியே கடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து நம்ம நோம்பு பிடிச்சிக்கிறனால அதை ஒன்றுமே செய்ய முடியாமல் இருந்துட்டு இருக்கோம். இருந்தாலும் இதை வீட்டில் இந்த தேனை எடுத்து எவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு அப்படிங்கிறத நான் அதேமாதிரி காட்டுறேன். அந்த தேன் எவ்வளோ வந்துச்சு, கடைசியாக அந்த இதுலேருந்து எடுத்த தேன் வந்து மொத்தம் எவ்வளோ வந்துச்சு, அது என்ன மாதிரி சுவையாக இருக்குது, கடையில் வாங்கின சாப்பிட்ற டேஸ்ட்.
சோபாவில் இருந்ததுனால சரியாக எடுக்க முடியலன்னா சூப்பராக நீட்டாக
சோஃபாவோட இடுக்கில் இருந்தனால அது ப்ராப்பராக எடுக்க முடியல. இது ஒழுங்கான எடுக்கிற மெத்தடில் இருந்துச்சுன்னா அப்படியே ஒவ்வொரு ராடையும் தனித்தனியாக பிரித்து எடுத்துருந்துருக்கலாம். தேன் இதெல்லாம் பயங்கரமாக ஓடுதுங்க தேன். இப்போ இதில் உள்ள உள்ள கொசுலாம் நான் வீட்டுக்கு கொண்டு போனால் கையில் கடிச்சிடாது, அதெல்லாம் எடுத்துடலாமா கடைசியாக?
அதெல்லாம் எடுத்துடலாம். அந்த போய் சுத்தம் பண்ணிடுவாங்க.
ம் சரி சரி சரி. இந்த மாதிரி லைவாக தேன் எடுத்து யாரெல்லாம் சாப்பிட்டுக்கிறீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ வந்து ஆல்ரெடி ஒரு பத்து ராடுக்கு மேலே அப்படி வரிசையாக வச்சிருந்துச்சிங்க இது உள்ளாக்கு. இது வந்து நம்ம பெருநாள் தொழுறதுக்காக வேண்டி சுத்தம் பண்ணுறதுக்கு வந்தோம் கிரவுண்டு. அதில் வந்து அந்த பழைய சோஃபாவில் கட்டிருந்துச்சு. ஆனால் மூணு வகையான கொசு இருக்கும். அதில் வந்து ராணி கொசு தான் இதில் வந்து மெயின் தேன் கொசுவில். அதை மட்டும் பிடிச்சி வேறு ஏதாவது இடத்துல விட்டுட்டா கூட கூடு கட்டிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நிறையா இருக்குது இந்த தேன் விஷயத்தில். ஏகப்பட்ட தேன் வெரைட்டி இருக்குது. கொம்பு தேன், மலை தேன், அந்த ஊசி ஏகப்பட்டது இருக்குது.
தேன் அப்படின்னு சொல்லிட்டு
இது வந்து அடுக்கு தேனா. இந்த இதுலலாம் இருக்குமா அந்த தேன்?
இதெல்லாம் தேன் இருக்குது. அதெல்லாம் முட்டை இட்டு வச்சிருக்கு. இது அப்படியே இதில் வச்சா தேன் வராது.
ம் அதை நச்சம்டா தேன் வராதோ? ம்
இது வச்சா அதாவது முட்டை இருக்குது. இதெல்லாம் ஒரு முட்டைங்க.
ம்
இதெல்லாம் முட்டை அப்படியே பெருசாகி பெருசாகி இது ஓப்பன் ஆகி ஈ வரும்.
ம் சரி சரி சரி. அப்போ இதெல்லாம் எடுக்கிற எடுக்கிற வேஸ்ட் அப்போ.
இதெல்லாம் இருக்காது. அந்த அடியில் இருக்கிறது இருக்கும் பாருங்க. இதில் தான்
நான் இதில் இருக்கோ? இந்த பாருங்கள், இதில் தான் தேன் அந்த அடியில்.
நிறையா தேன் வேஸ்ட்டாக போச்சுங்க. இது வந்து தீ அதிகமாக பற்றினால நம்ம எடுக்கிறதுக்கும் ஒரு ஒழுங்கான அமைப்பு இல்லாதனால. இது பாருங்கள் எவ்வளோ தேன் கீழே கொட்டி கிடக்குன்னு. இது வந்து ஒரு அடுக்கு தேனில் எடுத்த ஒரு தேன் ராடுங்க இது. இதெல்லாம் வந்து அது மோ தேன் இங்கெல்லாம் தேன் இருக்குது. ஏன் இதெல்லாம்?
இது வரைக்கும் தேன் இருக்குது. அதுக்கு மேலே வரைக்கும் தேன் இருக்குது.
ஆ, கீழே வந்து தேன் இருக்காது.
அது கீழே வந்து
ஆ, தேன் எப்படி சுட்டு பாருங்க, எடுக்க எடுக்க. இதில் முட்டை இருந்தால் உடச்சி காட்டுங்க. இதுதான் முட்டை. இது வந்து குஞ்சா போயிருமோ?
அப்படியே பூச்சியாக மாறும்.
ஆ, பூச்சியாக மாறிடும். ஓகே.
இது தேனை குடிச்சு குடிச்சு இதில் முட்டையிட்டு அப்படியே அது இது மாதிரி வெள்ளை கலர் மாதிரி, அதுக்கப்புறம் இது மாதிரி ஈ கலர் மாறி.
ஆமாம், சேவ் பண்ணி வச்சிடும். ஓகே.
தேன் நிறைய.
அந்த ஈ மட்டும் க்ளீன் பண்ணி கேட்டேன். அந்த உள்ள உயிரோட நிறையா தேனி இருக்குது. நம்ம போய் வீட்டில் க்ளீன் பண்ணும்போது கடிச்சாலும் கடிச்சிரும். அந்த தேன் ஃபுல்லாக உள்ள ஒரு இதாக காட்டுங்க ஆனந்த். இதாச்சும் ஒரு ஃபுல்லாக நிறைஞ்சிருக்கும்ல தேனா. வா, இங்க பாருங்க, நிறைஞ்சிருக்குங்க தேன். இதில் பார்க்குறதுக்கே வாய் ஊறுது. இதை க்ளீன் பண்ணிவிட்டு இதுலேருந்து தேன் வந்து எவ்வளோ தேன் வந்துச்சுங்கிறதை நான் காட்டுறேன். நம்ம என்ன தான் நம்ம வந்து தேன் கடையில் வாங்கினாலும் இந்த மாதிரி கண்ணு முன்னாடி எடுத்து தேன் மட்டும்தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரிஜினல்னு நம்ம சொல்லலாம். எவ்வளோ ஒரிஜினல் கம்பெனி எவ்வளோ நம்பிக்கையாக சொன்னாலும் பல இடத்துல தேனில் நான் ஏமாந்துருக்கேன். அந்த மாதிரி நம்ம லைவாக தேன் எடுத்து சாப்பிட்டதே கிடையாது இது வரைக்கும். நண்பர்களை பார்த்துருப்பீங்க, நம்ம வந்து ஒரு சோஃபாக்குள்ளேருந்து அந்த தேன் ராடை எடுத்து நம்ம வீட்டுக்கு கொண்டு வந்துட்டோம். அந்த நோம்பு நேரத்தினால அதை வந்து நான் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி டேஸ்ட் இருந்துச்சு அப்படிங்கிறத என்னால் சொல்ல முடியல. இப்போ எங்களுக்கு நோம்பு முடிஞ்சு பெருநாளும் முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம வீட்டு மொட்டை மாடியில் அதை எடுத்த இதெல்லாம் நான் வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு நாளாக நான் அப்படியே வச்சுருக்கேன். சேவ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு காட்டுறேன் இருக்கு பாருங்கள். இந்த தேன்லாம் நிறைய வந்துருச்சு பாருங்கள். இது வடித்து பார்த்தீங்களா தேன். இப்போ வந்து இதை எடுத்து நான் உங்களுக்கு எப்படி என்ன மாதிரி தேன் இருக்குன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். சரி, சின்ன பவுலில் இது ஒரு தேன் ராடு. இது பாருங்கள், இது தேன் ராடு. இதில் வந்து நான் வந்து லைட்டாக க்ரஷ் பண்ணுறேன், எப்படி தேன் வடியுது பாருங்கள். பா, இது ஒரிஜினல் தேன். இந்த தேனெல்லாம் நான் தனியாக பிரித்து எடுக்க போகிறேன். அதுக்கு தான் வந்திருக்கு. இந்த மாதிரி இதெல்லாம் தனியாக சாறு மாதிரி புழிஞ்சி தேனத்தை வந்து தனியாக ஒரு பாட்டிலில் போட போகிறோம். எடுத்துட்டேன். இங்கே பாருங்கள், ஒரிஜினல் தேன். நிறைய தேன் ஒரிஜினல் தேன்லாம் வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு ஏகப்பட்ட ட்ரிக்ஸ் சொல்லுவாங்க. நீங்கள் எந்த ட்ரிக்ஸ் வச்சாலும் ஏமாத்துற ஆட்கள் ஏமாத்திடுவாங்க. நானும் பல முறை ஏமாந்துருக்கிறேன் ஒரிஜினல் தேன் வாங்குறதுல. இப்போ டேஸ்ட் எப்படி இருக்கும், கையிலலாம் தேன் இருக்குது பாருங்கள். இங்க பாருங்க, கையிலலாம் தேன் இருக்குது. வாவ், நல்லா இருக்குது. ஆனால் லைட்டாக தொண்டை காருது. அது என்னன்னு தெரியல. ஒரிஜினல் தேனுக்கு இப்படி தான் இருக்குமா என்னன்னு தெரியல. ராட்லேருந்து அப்படியே எடுத்து சாப்பிட்றது ரொம்ப அருமையாக இருக்குங்க. தேன் செம்மையாக நிறைய இருக்குங்க. தேன் எனக்கு எப்படி வருதுன்னு அம்மாடி.
தேன் புளிய புளிய வந்துகிட்டே இருக்குங்க. வா, செமையாக இருக்குங்க. லைஃப்பில் இந்த மாதிரி சாப்பிட்டதே கிடையாது. ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றேன். இந்த மாதிரி ரொம்ப அருமையாக இருக்குது. ஆனால் என்ன, நம்ம வந்து ஒரு ப்ராப்பராக இப்படி தான் எடுப்பாங்க. தேன் எடுக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். டஸ்ட்டு நிறைய வரும். அதை வந்து முறையாக எடுத்து அதை க்ளீன் பண்ணி நம்மளுக்கு வந்து கடைக்கு சேல்ஸ் வருது. தேன் வந்து இயற்கையாகவே இறைவன் கொடுத்த மிகப்பெரிய ஒரு மருந்துங்க. குறிப்பாக குழந்தைங்க வீட்டில் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக தேன் இருக்கணும். அந்த நிறைய விஷயங்களுக்கு, அதுவும் குறிப்பாக வந்து இருமல்லாம் நைட் நேரத்தில் வந்துச்சுன்னா தேனில் கொஞ்சமாக மிளகு அரைச்சி அந்த மிளகு பொடியோட தேன் ஒரு ரெண்டு டீஸ்பூன் சாப்பிட்டோம்னா அப்படியே உடனே இருமல் நிற்கும். நம்ம அது வந்து அனுபவ ரீதியாக நம்ம அனுபவிச்சிருக்கோம். பெரிய ஆட்களுக்குமே கேட்கும், சின்ன குழந்தைங்களுக்கும் கேட்கும். ஆனால் ஒவ்வொரு வீட்லேயுமே இருக்கக்கூடிய இயற்கையான மருந்து இறைவன் கொடுத்த அந்த தேன். ஏதோ எனக்கு தெரிஞ்ச மெத்தடில் ஒரு முறையாக ஃபுல்லாக ஒரு இந்த துணியை வச்சு, பாலிஸ்டர் துணி ஒன்று, அதை வச்சு வடிகட்டி ஓரளவுக்கு எடுத்துட்டேன். இந்த இதெல்லாம் தனியாக வந்துருச்சு. இது வந்து பியூராக எந்த டஸ்ட்டும் இல்லாமல், இது கொஞ்சம் டஸ்ட்டோட கிட்டத்தட்ட ஒரு இரநூறு எம்எல் இருக்குங்க. இது இரநூறு எம்எல்க்கு மேலே பியூர் ஒரிஜினல் தேன் வந்திருக்கு. நமக்கு தெரியல தேன் எப்படி எடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு, இது எப்படி கரெக்டாக ப்ராப்பராக வந்து இது சுத்தமாக எடுக்கிறது அப்படின்ற டிப்ஸ் இருந்தாலும் நீங்கள் பார்க்கக்கூடியவங்க கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது மாதிரி லைவாக தேன் எடுத்து யாரெல்லாம் சாப்பிட்டுக்கிறீங்க, அதோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குது, எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன்.